வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். வால்மிளகோட தீமைகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பொருளுக்கும் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. முதல் தீமைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இது தேவையா இல்லையா, எந்த அளவு நம்ம உணவில் எடுத்துக்கணுங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த பதிவில் வால்மிளகு சாப்பிட்றதுனால உடலுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிளகு பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வால் மிளகு பற்றி நம்மளை பலருக்குமே தெரிந்திருக்கவே வாய்ப்பில்லைங்க. அதை தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த பதிவு அமையும்னு நினைக்கிறேன். வால் மிளகு அப்படிங்கிறது இருவித்திலை தாவரம் அப்படின்னு சொல்லலாம். மிளகின் அடிப்பகுதியில் வால் போன்ற நீட்சியை கொண்டிருக்கிறதுனால வால்மிளகுன்னு அழைக்கப்படுது. சித்த மருத்துவத்தில் வால்மிளகு அதிகமாக பயன்படுத்தப்படுதுங்க. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைக்கு தீர்வாக அமையுதுன்னு சொல்லலாம். நமக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அளித்தாலும் அதிகமாக பயன்படுத்தும் போது பல தீமைகளையும் ஏற்படுத்த தான் செய்யுது. வால்மிளகுல தீமைகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த பதிவில் தீமைகள் பற்றி நான் விரிவாக சொல்லியிருக்கேன். மொதல் வால் மிளகு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வால் மிளகு அப்படிங்கிறது மரத்தில் படர்ந்து வளரும் பல பருவ கொடி தாவரம். இதை ஜாவா, தாய்லாந்து, இலங்கை, மேற்கிந்திய தீவு இந்த மாதிரி பகுதிகளில் பயிர் செய்வாங்க. இது காரமும் கொஞ்சமாக கசப்பு சுவையும் கொண்டதாக இருக்கும். மூளைக்கடுப்பு, வயிற்றுக்கடுப்பு இந்த மாதிரி நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் சித்த மருத்துவங்களில் வால்மிளகு முக்கிய பொருளாக இது சேர்க்கப்படுதுங்க. இந்த வால்மிளகு அதிகமாக பயன்படுத்துறதுனால ஏற்படும் தீமைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வால்மிளகு காரத்தோட கூடிய வலுவான சுவையுடையது. இதை அதிக அளவில் உட்கொள்ளக்கூடாது. அப்படி அதிக அளவு உட்கொண்டீங்கன்னா வயிற்றுப்போக்கு, வாந்தி, பக்க விளைவுகள் ஏற்படுத்தும். வால்மிளகு கடுமையான எரிச்சலை ஏற்படுத்தக்கூடியது. வயிற்றுப்புண், வயிற்று எரிச்சல் உள்ளவங்க வால்மிளகை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வயிற்று எரிச்சல் அதிகப்படுத்தும். வால்மிளகு ஆண்மை குறைவு பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. இதனால் பல ஆண்கள் வால்மிளகை அதிக அளவில் அடிக்கடியும் உட்கொண்டு வருவாங்க. ஆனால் வால்மிளகை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி அதிகமாக எடுத்துக்கொண்டால் ஆண்களுக்கு பல ஆரோக்கிய பிரச்சனையும் ஏற்படும். வயதானவங்க வால்மிளகை அதிகமாக எடுத்துக்கொண்டால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். வால் மிளகை குறைஞ்ச அளவு மட்டும்தான் பயன்படுத்தணும். அளவுக்கு மீறி பயன்படுத்தினால் இந்த மாதிரி விளைவுகள் எல்லாம் ஏற்படுங்க.
அதே மாதிரி இந்த வால் மிளகுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் பற்றியுமே தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த வால் மிளகுல மருத்துவ குணங்கள் பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போது முழுமதியம் தான் வந்து விளக்கி சொல்ல போகிறேன். மிளகு போன்ற வடிவத்தில் தான் இது இருக்கும். ஆனால் மிளகுல காம்பு பகுதி இருக்காது. வால் மிளகுல காம்பு இருக்கிறதுனால இதற்கு வால் மிளகுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதே மாதிரி வால் மிளகுல இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் உடலில் வந்து புற்றுநோய் வராமல் தடுத்து நிறுத்தும். புற்றுநோய் மட்டும் அல்லாமல் உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களையும் சரி செய்யும் மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த வால் மிளகு. சரி, வால் மிளகு என்னென்ன நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருமலை நீக்கிறதுக்கு உதவுங்க. அதாவது தீராத இருமல் இருமிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த நோய் குணமாக லவங்கப்பட்ட வால் மிளகு ரெண்டையும் நன்றாக, அதாவது சம அளவு பொடி பண்ணிக்கோங்க. பொடி பதத்துக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை கொஞ்சம் போல் எடுத்து ஒரு சிட்டிகளவு எடுத்து நெய்யில் வந்து கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வறட்டு இருமல், தீராத இருமல் வந்து சரியாயிடுங்க. அடுத்ததாக வந்து இந்த சிறுநீரக பிரச்சனை இருக்குது பார்த்திங்களா, கல் அடைப்பு பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து சந்தனப்பொடி, வால்மிளகு, அதிமதுரம் இந்த மூணையுமே வந்து பொடியாக எடுத்துக்கணும். சம அளவு எடுத்து நீரில் நல்லா வந்து காய்ச்சி தினமுமே 3 வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றில் உள்ள கல் அடைப்பு, சிறுநீரக பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கிடுங்க. அதே மாதிரி இந்த வால் மிளகை நல்லா பொடி செஞ்சு இப்போ எல்லாம் பொடியாக வந்து நாட்டு மருந்து கடைகளே விற்கிதுங்க, அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வாங்கிட்டு வந்து அதோட சீரகம் சேர்த்து மோரோட கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வாய் துர்நாற்றம், பற்களில் ரத்தம் கசிகிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து சரியாயிடும். அதே மாதிரி இந்த வால் மிளகை எடுத்து பசும்பாலில் ஊற வச்சு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா பொடி செஞ்சு வெள்ளை பூசணிக்காய், பீர்க்கங்காய், சுரக்காய் இந்த மாதிரி நீர் காய்களில் பொரியல் கூட்டு வகைகளில் தூவி சாப்பிடலாம். இதனால் சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சல் குறைவதோட உடலில் இருக்கக்கூடிய அதிக உடல் சூட்டுனால் அவதிப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல நிவாரணமாக இருக்குங்க. அதே மாதிரி அடுத்த பிரச்சனைக்கு அப்படின்னா தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ங்க. தொண்டை வலி, தும்மல், குரல் அடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்னால அவதிப்படுறவங்க அதிமதுரத்தினை வந்து அதை தூளாக்கி அதோட வால்மிளகை சேர்த்து லேகியமாக செஞ்சு தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தொண்டை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் குணமாகும். இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு இந்த மாதிரி வால்மிளகு வந்து லேகியம் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கூட அவங்களே கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வால்மிளகு நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நிறைய நன்மைகளையும் செய்யுது. அதில் தீமையும் செய்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி வால் மிளகை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.